ஆனா ஒரு நூற்றி இருபது பேர் மட்டும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காத்திருந்தாங்க. சரி, அந்த பரிசுத்த ஆவியானவர் சொல்லி இருக்கிறாருல்ல, வாக்கு கொடுத்திருக்கிறாருல்ல, அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம்னு சொல்லி காத்திருந்த உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகளோடு அவங்கள இறங்கி அவங்க எல்லாம் பற்பல பாஷைகளை பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ஹோலி ஸ்பிரிட், இந்த பரிசுத்த ஆவியானவர் என்னைக்கு கிடைச்சிச்சோ அதற்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க ரொம்ப பலன் உள்ளவர்களாய் மாறினார்கள். அதற்கப்புறம் அவங்க பயப்படல, அதற்கப்புறம் அவங்க ஊழியத்தை வேண்டா வெறுப்பா செய்யல, அவங்களுக்கு அதுக்கப்புறம் ம-, மனுஷகத்துக்குரிய சிந்தைகள் எல்லாம் வரல. அப்ப அவங்கள மோட்டிவேட் பண்ணி நடத்தினது யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அதைத்தான் வேதம் ரொம்ப அழகா சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் இந்த உலகத்தினுடைய முடிவு பரியந்தம், எருசலேமில உலகத்தின் முடிவு பரியந்தம் எனக்கு